நம்ம ஸ்ரீலங்கா கிட்ட நெருங்கிட்டோங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம ஸ்ரீலங்கா போயிட்டு இறங்கிடுவோம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாகப்பட்டினம் ஹார்பருக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்குடா வந்திருக்கீங்கன்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாளாக வந்துட்டு நம்ம ஸ்ரீலங்கா போகணும் ஸ்ரீலங்கா போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம். இலங்கைக்கு போனோம். இலங்கைக்கு போயிட்டு சுற்றி பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஐயாயிரம் வெறும் ஐயாயிரம் டிக்கெட்டு போட்டு போட்டில் போக போகிறோங்க. இங்கேருந்து கிளம்பி சருன்னு இறக்கி விட்ருவாங்களாம் ஒரு மூணு நாலு மணி நேரத்தில். அதனால் கிளம்பி வந்துட்டோம். நேற்றே கிளம்பி வந்தோங்க நாங்கள். நேற்றே வந்தோம், டிக்கெட்டு போடாமல் வந்துட்டோம் நாங்கள் தெரியாதனமா. இங்கே வந்து பஸ்ஸு டிக்கெட் எடுக்கிற மாதிரி வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோங்க. வந்து பார்த்தா அப்படிலாம் எடுக்க முடியாது, வீட்டுக்கு போடாத தம்பின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா போகிற டிக்கெட்டும் வர டிக்கெட்டும் சேர்த்து எடுத்தால் தான் அனுப்புகிறாங்களே வந்துட்டு. இப்போ நம்ம ticket up and down ticket ரெண்டுத்துக்கும் போட்டாச்சு. இப்போ நம்ம பே பேக்கெல்லாம் எடுத்து அங்கே வச்சுருக்கோம். இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தாலும் தெரியும், நிறைய பேர் வந்துட்டு ஸ்ரீலங்காலேருந்து வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போகிறவங்க இருக்காங்க. நம்ம வந்துட்டு ஸ்ரீலங்கா போ போக போகிறோம். இப்போ எங்கே நீங்கள் ஸ்ரீலங்காவா?
நாங்கள் ஸ்ரீலங்கா இல்லைப்பா, தமிழ்நாடுப்பா.
தமிழ்நாடு தானாங்க.
ஆமாம்.
சூப்பருங்க. பாருங்க, இந்த உள்ளே வர்றதுக்கு எவ்வளோ செக்கிங். இந்த பாஸ்போர்ட்டை எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது தடவை பார்த்துருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்க பார்த்துட்டே வராங்க. அவர் மட்டும் என்ன எதுக்கு போகிறீங்க என்னத்துக்கு போகிறீங்கன்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க. எல்லாத்துக்கும் டீட்டெயிலாம் சொன்னால் தான் உள்ளே விடுவாங்க போல இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நம்ம எலக்ட்ரானிக் பொருள்லாம் தனியாக காட்டணுமா, நம்ம லக்கேஜை தனியாக வைக்கணுமா, ஹேண்ட்பேக்கு தனியாக வச்சுக்கணுமா, இதெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் முடிஞ்சு இது இதுமாரி ஒரு சீட்டை கொடுத்து போர்டிங் பாஸ்ன்னு சொல்லி boarding பாஸ்ன்னு இந்த சீட்டை கொடுத்துட்டாங்க.
Boarding pass boarding pass
அப்படியே கிளம்பி நைஸாக உள்ளே வந்து எப்படியே தப்பிச்சு வந்து உட்காந்தாச்சுங்க. இதை பாருங்க, இது ஒரு இந்த கண்ணாடி, இந்த மாலை, இது என்னத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்குறாங்க பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு. அது அருந்துருச்சிங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. நீங்கள் வர நீங்கள் எதாவது எடுத்துட்டு வருவோம், அதெல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு வாங்க. தேவையில்லாத பொருள் எடுத்து வந்து மாட்டிக்கிட்டு நிற்காதீங்க. உள்ளே எப்படியோ கஷ்டப்பட்டு உட்காந்தாச்சு. அங்கேருந்து நாங்கள் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க அந்த லைன்லேருந்து வர்றதுக்கு. எல்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் செக்கிங் பண்ணி முடிச்சு வரதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. எனக்கு தூக்கம் வந்துருச்சு. அப்படியே ஒரு ஃப்ரீயாக கிடந்தது ஒரு சீட்டு ஃபுல்லாக போய் படுத்துட்டேன்.
சவுண்டா?
பார்த்தீங்கன்னா இந்த ஆர்மி சார் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நல்ல சார். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு மீட் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராக ஜாலியாக பழகுறாங்க. Thank you sir.
Okay sir, thank you.
ம் ஓகே, பாய் சார். அவ்வளோதாங்க, ஒரு வழியாக தப்பிச்சு அந்த சைட்லேருந்து உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்துட்டு போட்டுக்கு போக போகிறோம். இப்போ போவோம். டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா தான். உங்கள் ஃபேமிலியாக நீங்கள் வந்துட்டு பசங்க நீங்கள் எல்லாம் வந்து ஒரு கண்ட்ரிக்கு வெளிநாட்டுக்கு போய் ஆகணும், சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீலங்கா போகலாம். அழகாக போட்டில் அழகாக ஏற்றிட்டு போய்ட்டு சேஃபாக இறக்கிடுவாங்க. அது இல்லாமல் அது முக்கியமாக சொல்லணும், அந்த கடல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிற பார்த்து தான் எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக பார்க்குறாங்க.
ஆமாம், அப்படி வந்து வெதர் கண்டிஷன் வந்து இதாக வெதர் கண்டிஷன் மோசமாக இருந்தாலும் திரும்ப ரிட்டர்ன் வந்துடுவாங்க.
ஆமாம், வந்துடுவாங்களாம். ஆனால் வந்துட்டு அந்த அளவுக்கு பேசஞ்சருக்கு ரொம்ப சேஃப்டியாக தான் பார்க்குறாங்க. அதனால் நல்லா செக்கிங்லாம் கரெக்டாக இருக்கணும். போகும்போது எதையும் எடுத்துகிட்டு போய் வேலையை பார்த்துடலாம்னு நினைக்கக்கூடாது. இங்கேருந்து காரைக்கால் பக்கம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே ஜிம்கா ஜிம்கா இருந்துட்டு வந்துடலாம் நினைக்கக்கூடாது.
இல்லை, எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போகலாமா? எனக்கு தெரியலையா என்ன.
Bye sir.
அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. இது எப்படி இருக்குன்னா வந்துட்டு இந்த ஸ்டேட் பேங்க்லாம் போனோம்னா பேங்க்கில் உட்காரத்துக்கு சீட்டு போட்டு வச்சுருப்பாங்களே கும்பலா, அந்த மாதிரி சீட்டு இருக்குது. அதில் நம்ம பிடிச்ச சீட்டில் உட்காந்துக்கலாமான்னு தெரியல, பார்ப்போம்.
இந்த சைடு கிச்சன்.
ஏய் நினச்சேங்க அப்பயே என்னடா பசிக்குமே என்னடா செய்யுதுன்னு நினச்சேன். அந்த வாங்கி வச்சிருக்காங்க நிறையா, வேணுங்கிறது காசு கொடுத்து வாங்கிக்கணும். ஆமாம் bro. Hi bro, hi bro. எங்கே ப்ரோ நீங்களும் எங்கே தான் வரீங்களா?
ஆ,
வாங்க ப்ரோ, இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் தான் ப்ரோ என்டர்டைன்மெண்ட் எங்களுக்கு. வேறு ஆள் இல்லையே நினச்சேன். நல்ல வேலை நல்ல வேலை நமக்கு ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க இங்கே.
டிவிலாம் வச்சுருக்காங்களா?
ஹாய் ப்ரோ. பாருங்க நம்ம புகழ் வந்துட்டு ஃபுல்லாக ஏசி தான்.
ஃபுல்லாக ஏசி, ஏர் கண்டிஷனர், நல்லா நல்லா கூலிங்காக இருக்குது.
ரெண்டாவது வந்துட்டு ஏன்னா ஆ ஸ்ரீலங்கா வரோங்கண்ணா. நீங்கள் ஸ்ரீலங்கா தானா? நீங்களும் ஸ்ரீலங்கா தானா?
ஏதோ கடைக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, ஏதோ ஸ்டோருக்குள்ளே இந்த ஃபஸ்ட்டு.
அதான் இது பாருங்களேன், இது வந்துட்டு போட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரிலங்க. எங்கள் ஊர் போட்டுலாம் போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே மேலே நின்னோம்னு வச்சுங்களேன் காற்று பாரி வீசி அடிக்கும். ஏன்னா ஒன்றுமே இருக்காது அதுக்கு மேலே, வெறும் போட்டாக தான் இருக்கும். சரி ஏதோ உட்கார வச்சுருக்காங்க ஏசி போட்டு. இதெல்லாம் வந்துட்டு போட்டில் இப்போதைக்கு அவங்களோட கேண்டீனில் இருக்கிற டிஷ்ஷு. இதை நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அதில் இருக்கிற ரேட்லாம் பார்த்துங்க. நூறு கிராம் குக்கீஸ் வந்துட்டு நூறுரூவா நம்ம ஊர் ரேட்டுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஏய், என்னடா அது முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கு அவங்க ஊர் ரேட்டுக்கு, ஸ்ரீலங்கா ரேட்டுக்கு. பாருங்க, ஒவ்வொருத்தவங்க சேஃப்டிக்காக அவங்கவுங்க சீட்டு கீழே வந்துட்டு லைஃப் ஜாக்கெட் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கப்பல்
ஜப்னா ஜப்னா.
நீங்க நீங்க அவ்வளோதாங்க. நாங்கள் நீங்க
நீங்கள் நீங்கள்
யூடியூப்ல கொஞ்சம் எடுக்க போறான்.
பாருங்க, வரும்போது நீங்க பென்ட்ரைவ்ல படம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா புது படம்லாம் போட்டு காட்டுவாங்க. பென்ட்ரைவ்ல கொடுத்தா படம் போட்டு விடுவாங்களாம். வரும்போது நல்ல படமா வந்துட்டு தமிழ் ராக்கர்ஸ்ல ஏற்றிட்டு வந்துருங்க புது படத்தை.
කන්නේ බායි කොහොම වල සීනි බායි වීඩියෝ කරලා.
ஓ, மேலே போயிட்டு நம்ம பார்க்க போறோம். இப்ப என்னடா இது மேலே சீட்டு தான் இருக்கு, ஒண்ணும் இல்லை. எப்பா அடா, நான் என்ன நினைச்சேன், மேலே மொட்டை மாடியா ஓப்பனாக இருக்கும், அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு போகலாம்னு நினைச்சேன். இங்கேயும் சீட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. என்னங்க போங்க.
வெயில் எப்படி தெரியுமா அடிக்கும் மேல மேல வெயில் எப்படி
என்னண்ணா மேலே வெயில் வெயில் அடிக்கும், கொஞ்சம் அடிக்கதான் செய்யும், என்ன பண்றது?
தம்பி யூடியூப் வச்சு கொடுப்பியா?
ஆமா ஆமா, வாங்க, நாங்க சமையல் பொருள்லாம் எங்க ஊர்ல இருந்தே எடுத்துட்டு வரோம், அங்க போயிட்டு சமைக்க. உங்க ஊர்ல தான் விலைவாசி கொஞ்சம் தூக்கலா இருக்காங்க.
சரி, கீழே போயிடலாம்.
ரெடிமேட் சிக்கன் நூடுல்ஸ் வாங்கியிருக்கோம். நம்ம ஆல்ரெடி நம்ம நம்ம வந்துட்டு நிறையா அது வாங்கி வீடியோ போட்டிருப்போம். இப்போ இவங்களே அதையே வாங்கி சுடு தண்ணி ஊற்றி கொடுத்துருக்காங்க. சிக்கன் நூடுல் ஒரு ஃபோர் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்துகிட்டு போய் சாப்பிட வேண்டியதான். வாங்க அங்கே போகணும். நம்ம ஸ்ரீலங்கா கிட்ட நெருங்கிட்டோங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே பக்கத்தில் கிடையாது. அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம ஸ்ரீலங்கா போயிட்டு இறங்கிடுவோம். ரொம்ப அமைதியாக இருக்குது கப்பல். ஒருவே நம்ம ஸ்ரீலங்கா வந்துட்டு வந்தாச்சுங்க. பார்த்தாலும் தெரியும் சைடில் நேவி போட்லாம் எவ்வளோ கண்ணிக்குது பாருங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் நானே ஸ்ரீலங்கா வந்து உண்மையான ஸ்ரீலங்கானே. இப்போ இறங்கிட்டு இருக்காங்க எல்லாரும் வருஷலாக ஒவ்வொருத்தவங்களா. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுங்களா, வெளியில ஒரு நேவி அக்கா நிற்கிறாங்க. அக்கா சூப்பராக இருக்காங்கங்க. வந்து பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. இமிகிரேஷன் ஆஃபீஸுக்கு வந்து பஸ்ஸில் தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஏற்கனவே ரெண்டு சிங்கிள் ஒரே பஸ் தான், ரெண்டு மூணு சிங்கிள் அடிச்சிச்சு. இப்போ கடைசி சிங்கிள் எங்களை அடிக்குது. ஆ தெரியும். நம்ம வண்டியை எடுத்துட்டாங்க. நம்ம அக்காவை வந்துட்டு இதோட ரிட்டர்ன் போகும்போது தான் பார்க்க போகிறோம். வாங்கிக்க, ஜாலியாக தான் இருக்கு இங்கே வந்துட்டு. நினச்சிங்க காலேஜ் காலேஜாக போ. நீங்கள் வர நீங்கள் வந்துட்டு லக்கேஜ் வந்துட்டு ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னும் இறங்கிட்டு தான் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது போல இருக்குது. அது இப்போயே நாங்கள் ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு வந்து. அது எப்போ இறங்கி எப்போ கொடுத்து அதை எப்போ நான் போகிறதுனே வீட்டுக்கு போகிறதுனே தெரிலங்க. ரொம்ப நேரம் ஆகிடும் போல இருக்குது. நைட்டு டின்னர் இங்கே தான் முடிச்சுட்டு போவோம். நைட்டு வந்துட்டு டின்னர் இங்கே தான் முடிச்சுட்டு அப்படியே போக வேண்டியது நம்ம. ஒரு வழியாக வந்து ஸ்ரீலங்கா வந்தாச்சு. வந்து வெளியில் இப்போ தாங்க எல்லாம் முடிஞ்சு ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு வெளியில் வரோம். அண்ணன் வந்துட்டு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. நான் கேமரா பேக்கான ரொம்ப நேரமாக தேடணும். அண்ணன் அப்படியே உடையாம பத்திரமா சேஃபாக இறக்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு வேறு ஜூஸ் வேறு பாருங்க, வெயிலுக்கு அதுக்கு போய் ஜூஸ் சாப்பிடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காங்க.
Welcome drink, welcome drink.
ரொம்ப நன்றி. நான் உங்கள் பேர் என்னண்ணா?
தர்மிதன்.
தர்மிதன்.
தருங்க.
நமக்கு என்ன ஏரியாண்ணா?
நம்ம இந்தியாவில் படிச்சேன்னா இங்கே முல்லைத்தீவு.
ஆ ஓ அப்படிங்களாண்ணா. கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறாங்க. உங்கள் நம்பர் கொடுங்கண்ணா. இங்கேருந்து நாங்கள் எப்படி கான்டாக்ட் பண்ணுறோன்னு தெரியல. சிம் எங்கண்ணா வைப்பாங்க?
சிம்மா சிம் எடுத்துடலாம்.
ம்
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ப்ரோஸ் அண்ணனை வந்துட்டு மீட் பண்ணியாச்சு. இவங்க தான் நம்மளை வந்துட்டு கூட்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. அண்ணன் என்னன்னா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த ஷிப் வர டயத்தை நாங்கள் சொல்லிட்டோம் அண்ணன்ட்ட. அந்த டயத்துக்கு அண்ணன் வந்துட்டாங்க. ஆனால் லக்கேஜ் எடுத்துட்டு வெளியில வரதுக்கு எங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அண்ணன் பாவம் ரெண்டு மணி நேரமா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டாங்க.
ரெண்டரை மணித்தியாலம்.
ரெண்டரை மணி நேரம் பாருங்க, ரெண்டரை மணி நேரம் பாருங்க.
ரெண்டு மணி நேரமா? அப்பா
வெள்ளையா இருந்த அண்ணன் இந்த வெயில நின்று கொஞ்சம் கருப்பாயிட்டாங்க எங்களுக்காக வேற. பாருங்க ஆட்டோலாம் ரெடி பண்ணி எடுத்து வந்தாச்சு. ஆட்டோல தான் ஊர் ஃபுல்லாக இப்போ சுத்த போகிறோம். இப்போ ஸ்ரீலங்கா ஃபுல்லாக ஆட்டோலேயே சுற்றி எங்கள் ஊர் நியூஸில் வந்துட்டு போட போகிறாங்க. அடுத்து போமாண்ணா வாங்க.
வாங்க வளைக்கிறோம் வளைக்கிறோம்.
எல்லாம் குருவி, எல்லாம் குருவியே வராங்க ப்ரோ.
அவங்களால தான் எல்லாருமே மாட்டிக்கிறாங்க.
குருவி படத்தில் வர மாதிரி எல்லாம் இப்போ இதுக்காக வரல, சுற்றி பார்க்க வரல, எல்லாம் இது லக்கேஜ் எடுத்துட்டு வராங்க.
அதை தான் அந்த அண்ணன் குருவி மாதிரி குருவி மாதிரினாங்களே, எனக்கு குருவினா என்னன்னு புரியாமல் போயிடுச்சுப்பா. உங்கள் நாட்டில் எல்லாமே ரேட் அதிகமாண்ணா?
ரேட்டா என்ன மாதிரியாங்க?
ஆ
அங்க அங்க இருந்து எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஒன்றும் இல்லை.
என்ன உங்களுக்கு மூன்றரை மடங்கா கூட காசு?
ம் உங்கள் காசில் மூன்றரை மடங்கு. ஆனால் எங்கள் காசுக்கு எங்கள் ஊர் ரேட்டு தானே இருக்கும். இது
ஆ இல்ல, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், பெரிய வித்தியாசம் இருக்காது.
ம்.
இருக்காது. ஆ இப்போ வந்துட்டு தமிழ் ப்ரோஸ் அண்ணன் கூட வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு காலி ஆயிடுச்சு.
அவர் சாப்பாடு
மதியம் சாப்பாடு கொத்து தான் இருக்கான். கொத்துனா வந்து நம்ம ஊர் கொத்து பரோட்டா மாதிரி. இப்போ இலங்கையில் வந்துட்டு ஒரு தள்ளுவண்டி கடைக்கு வந்திருக்காங்க. இது ஒரு ஸ்நாக்ஸ் கடை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் என்ன சொன்னாங்க, சுண்டல் கடைக்கு போகலாமான்னாங்க. வெறும் சுண்டல் என்ன திங்க முடியும்னா அங்கே நிறைய கணக்கை வச்சிருப்பாங்கன்னாங்க. வந்து பார்த்தா தெரியுது கலர் கலராக வச்சிருக்காங்கங்க. எங்க என்னென்னமோ இருக்குதுங்க. பார்த்தாலே சாப்பிடணும் தோணுது, அந்த மாதிரி இருக்குது.
க்ளீனாக இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
ஆமாம், எவ்வளோ சூப்பராக அங்கே பாருங்க. சுற்றி அவங்க கூட உள்ளே போலங்க. சுற்றி கண்ணாடி கிளாஸ் போட்டு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஏன் கொண்டு வர மாட்டேங்க தான் தெரிய மாட்டேங்குதுங்க. பாருங்க, வடக்கன் சைட்லாம் போனோம்னா இன்னும் மோசமாக இருக்குது. அண்ணா உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் க்ளீனாக நான் பார்த்ததே இல்லைங்க. பாருங்க, ஜிலேபி ஜிலேபி அது மட்டும் பச்சி, இது ஏதோ ஒரு உருண்டை மாதிரி இருக்குது.
டீ கூட போதும்.
வடை வடை
வடை, அப்புறம் உளுந்த வடை, அப்புறம் மட்டும் மிச்சர் இருக்குது.
பருப்பு வடை, இது உளுந்த வடை. அது உளுந்த வடை இல்லை, இது இது வேற சுழி மாதிரி இருக்கு.
உளுந்த வடை தான் அது.
உளுந்து வடை தான், ஆனா இது மாவில செய்வாங்க. உளுந்து வடை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஓ ஆ. அடுத்து மிக்சரு
அடுத்து மிச்சரு, இது ஒரு பக்கோடா இருக்குது. சிக்கன் பக்கோடாவா என்னன்னு தெரியல.
ப்ரோ, இது சிக்கன் பக்கோடா ப்ரோ.
ஆ இல்ல இல்ல, சாதாரணமா ஊர்ல செய்வாங்க பகோடா.
ஆ இது மரவள்ளி கிழங்கு.
ஆ ஓகே ஓகே ப்ரோ.
இது இந்த ரிங்ஸ் ரிங் ரிங்ஸ் ரிங் முறுக்கு, பூந்தி பூந்தி பெரிய சைஸ் பூந்தி
மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. இது இது வந்துட்டு சி இலடை மாதிரி இருக்குது, சீடை. ஆ முறுக்கு. இது வந்துட்டு பூந்தி அந்தாண்ட இருக்குது, அதே தாங்க சிப்ஸு. இப்போ எல்லாத்தையும் கணக்கை போட்டு அண்ணன் கலந்து வச்சிருக்காரு, கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். வாங்க போயிட்டு வாங்குவோம். இங்கே உள்ள காசுக்கு எவ்வளோ, நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு இப்போ எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்போம். வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்க.
அண்ணா ஒரு ஸ்பெஷல் ஒன்று போடுறீங்களா?
ஒன்று போடுங்க. Neat and clean.
எங்கள் ஊர் எங்கள் ஊர் பானிக்கடை மாதிரி இந்த ஊருக்கு வந்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சுண்டல் கடையில் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. பார்க்கும்போது சாப்பிடணுன்ற ஒரு ஆர்வம். நீங்கள் எப்போ சாப்பிட்டுருக்கீங்க? அதெல்லாம் அடிக்கடி சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுவோம், அடிக்கடி சாப்பிடுவோம்.
அடிக்கடி சாப்பிட்ற மாதிரி தெரியும். சிக்ஸ் மாதிரியே இருக்கு. அது பக்கம் மாதிரியே வச்சிருக்காங்க. ஆனால் போகணும்னே எனக்கு கிளம்பு போறாரு, கலவையாக போட்டு
அது என்ன கிரேவினா?
இது குழம்பு.
ம் சாஸ்.
இந்த சுண்டல் சுண்டலுக்கு போடுறது இது சோஸ்.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஓ
காரம் சாப்பிட மாட்டோம் போடுறாங்க. காரம் சாப்பிடணும் இல்லை. எங்களை பார்த்தா எப்படி எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு இலங்கை சாப்பாடு?
நான் பார்த்ததே இல்லை. தமிழ்நாட்டை விட ஹெல்மெட் போடாம எல்லாருமே ஹெல்மெட் போட்டு சூப்பராக இருக்காங்க, ரொம்ப க்ளீனாக இருக்கு.
சூப்பர்.
போக போக தான் இனிமேல் தெரியும். இன்னும் நான் சுற்றி பார்க்கல. வந்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் வெய்ய கொஞ்சம் எங்கள் ஊர் மாதிரியே அடிக்குது நேரம் போல.
நீங்க வந்த நேரம் பிழை.
பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து பக்காவாக சூப்பராக கொடுத்துட்டாங்க. பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க. என்னென்ன சுண்டல், அப்புறம் நம்ம பார்த்த எல்லா ஐட்டமும் போட்டு மேலே வந்துட்டு காரத்துக்கு ஒரு இது போட்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி அள்ளி எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலங்க. ஏதோ ஒரு சைடு கிண்டி எடுப்போம். என்னடா அது ஒன்றுனா விடுது.
இப்படி கிண்டுறதை விட ப்ரோ, இது இப்படி கிண்டுறதை விட ப்ரோ கையால சாப்பிடுங்க.
மூடி மூடி குலுக்கணுமா?
ஓ, கையால் சாப்பிடணுமா ப்ரோ?
ஆ, அப்படின்னா உங்களுக்கு
ஐயோ, அது சாப்பிட்டு தான் தெரியுது உரப்பு. ம்,
இது இங்கத்தே காசு இங்கத்தே காசுக்கு முந்நூறு ரூபாய்னு சொன்னா நீங்க கணக்கு பாருங்க எவ்வளோ கொடுக்குறாங்க.
சிறப்பான சைடிஷ்.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
நூறுரூபா வரும். ஐம்பது ரூபாயா? இல்லை, முந்நூறுவானா எண்பது ரூபா வரும்.
எழுபது எண்பது ரூபா எண்பது ரூபா வரும்.
ம் எண்பது ரூபா வச்சுக்கலாம்.
ம்,
ம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ வாடை வருது. என்ன வாசனை டிஃப்ரெண்ட்டாக?
எதை சொல்றீங்க?
இப்போ தான் அந்த வாசனை, அந்த பூ வாசனை மாதிரி வருது.
ஆனால் கொஞ்சம் நீங்கள் சொன்ன மாதிரி உரப்பு நல்லா தூக்கலாக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்,
சூப்பராக இருக்குங்க.
அது கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு இந்த முறுக்கு செட்டு கடைக்கெல்லாம் போனோம்னா அந்த முறுக்கெல்லாம் உடச்சி போட்டு இதெல்லாம் கலக்கி கொடுப்பாங்க பாருங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு கலந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு எண்பது ரூபா வருமா, அவங்க ஊர் காசுக்கு வந்துட்டு முந்நூறுரூபா. எங்கள் நாட்டு காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டாங்களா என்னத்துக்கு?
அவங்க மாத்தோம்
அவங்க போய் மாற்ற கஷ்டப்படுவாங்க.
இருங்க இருங்க, கொடு.
இந்தியா செல்லுமா? ஐயோ, இங்கே எடுக்கலாமான்னு தெரியலீங்களே. எனக்கும் தெரியல, உங்க
சரி சொல்லு மணி.
அதுதான் அவருக்கு தெரியாது.
சரி ஓகே ஓகே ப்ரோ, நீங்கள் கொடுத்துருங்கம்மா.
அவங்களுக்கு தெரியாது. ஓகே ப்ரோ, பாருங்க நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு நம்ம ஊர்ல தான் மதிப்பு. இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க.
இல்ல மதிப்பு தான் கொடுக்குற மாத்த வேண்டிய இடத்துல மாத்தணும்.
ஆனால் அவங்கள போயிட்டு மாற்ற முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க போயிட்டு மாற்றினா அவங்களுக்கு டேக்ஸ் பிடிச்சிட்டு அது காசு தருவாங்க போல இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம ஊர் ரைஸ் மாதிரி இல்லை, இங்கே ஒரு வித்தியாசமாக வித்தியாசமான ஒரு ஃப்ரைட் ரைஸு கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மிளகா இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இது கூட வந்துட்டு இப்போ கொக்கோ கோலா சொல்லியிருக்கு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான்.